ஒரு இடத்துல அநியாயம் தலைவிரிச்சு ஆடுதுன்னா கண்டிப்பா அதை தட்டி கேட்க கடவுள் வருவாருப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அங்க கடவுள் வராரோ இல்லையோ, அந்த இடத்துல மேஷ ராசிக்காரங்க ஒருத்தவங்க இருந்துட்டா அநீதி நிகழும் போதெல்லாம் தட்டி கேட்க தயங்காதவங்க. மனசுல உள்ளத உள்ளபடி பேசக்கூடிய, மனசுல எதையுமே வச்சுக்க தெரியாது, சூதுவாது தெரியாது, எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லாம வெளிப்படையா பேசக்கூடியதும் இவங்க தான். தலைமை பண்புக்கு உரியவங்க தான். ஆனா அந்த தலைமை பண்புக்கு போறதுக்கு வெளிப்படை தன்மையை இருக்கிறதே இவங்களுக்கு பெரும் துன்பமாவும் அமைஞ்சிருது. இவங்களால எதுவுமே ஒளிச்சு மறைச்சு செய்ய முடியறதில்ல. இதனால எதிரிகளுக்கு கொண்டாட்டமா போயிடுது. துரோகத்தால பல இடங்கள்ல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு மொத்தத்தையும் இழந்து நிக்கிறதுல முதன்மையான ராசியாவும் மேஷம் நிக்கிறாங்க. சொல்லப்போனா காலச்சக்கரத்துல முதன்மை ராசின்னு சொல்றதை விட இவங்க கவலைப்படுறதுல முதன்மையான ராசின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா யாரை நம்புறதுனே தெரியல, எல்லாருமே சூழ்ச்சி பிடிச்சவங்களாவே இருக்காங்க. அக்னிலிருந்து பிறந்த ராசி தான் ஆற்றலின் முதல் அதிர்வெண் ராசியுடைய தலைமை மேஷம். திருமாடி சக்கரம் சொல்லக்கூடிய சத்தம் போல மாற்றத்தை பயமின்றி வரவேற்கும் ராசி. அதான் விழுந்தாலும் எழுறதுக்கு ஒரு நாளும் தயங்கினது கிடையாது. துணிவு, தைரியம், தலைமை, படைப்பாற்றல், தடை வந்தாலும் அதை உடைத்து முன்னேறும் சக்தியை உடையவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு என்னங்க? உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லக்கூடிய பதிவு தாங்க. குரு வக்ரமாகி மிதுனத்துல அமர்ந்தக்கூடிய இந்த நிலையில உருவாக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகம் மேஷ ராசியுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை உச்சிக்கு ஏற்ற போகுது. இது வந்து ஒரு சாதாரண பலனா இருக்காதுங்க. உங்களுடைய பிறவியின் ரகசியத்தையும் உங்களுடைய எழுச்சியும் ஒரு பக்தியும் செல்வமும் இணைந்தா எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட கதவு திறக்கும். அது மேஷ ராசிக்கு ரொம்ப பெரிய சத்தத்தோட திறக்க போகுது. உங்களை பார்த்து மத்தவங்க பயப்படக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு பக்கபலமா வேலை செய்ய போகுது. தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு பாதுகாப்பு கவசம் வேலை செய்யுது. இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் மேஷத்திற்கு பெரும் துணை. அதை பத்தி தான் நம்ம தெளிவா பார்க்க போறோம். தெளிவா சொன்னா மேஷ ராசி கோடியில பொருளக்கூடிய யோகத்தை இப்ப பெற போறீங்க. ஆனா ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி மாதத்துல நிக்கிறோம். டிசம்பர் மாதத்துல, வருஷத்துடைய கடைசி மாதத்துல புத்தாண்டும் சீக்கிரமா பிறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு எப்படி இருக்குமோன்னு நினைக்கிறதா, இல்ல இந்த வருஷம் எப்படி நமக்கு முடிய போகுதுன்னு நினைக்கிறதா? பயப்படவே வேணாம். பல்வேறு மாற்றங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. அந்த வகையில டிசம்பர் மாதத்துல மேஷ ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் நிறையவே இருக்கு. ஓகேவா? புத்தாண்ட வரவேற்கக்கூடிய இந்த மாதத்துல கிரக நிலைகள் அவங்களுடைய தாக்கம் பல்வேறு சம்பவங்களை உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து நிகழ்த்த போறாங்க. டிசம்பர் மாதம் அப்படின்னு என்ன? சூரியன் மற்றும் செவ்வாய் காலபுருஷனுடைய ஒன்பதாம் வீட்டுல பயணிக்கிறாங்க. சனி பகவானும் தன்னுடைய முழு பார்வையில அதுல விழ வைக்கிறார். இது வந்து அரசியல் துறைகளுக்கு கொஞ்சம் கண்ட மாதிரி செயல்படுது. ஆனா லட்சுமி நாராயண யோகம் உருவாகுது. குரு வக்ரம் அடைந்து மிதுன ராசியில பயணம் பண்றார். அடுத்த மூன்று மாதங்கள் இந்த வக்ரமா தான் இருக்க போறாரு. ஆனா இந்த விருச்சிக ராசியில புதன் மற்றும் சுக்கிரன் இணைவதால இந்த லட்சுமி நாராயண யோகம் ஏற்பட்டிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரங்களே, அஷ்டமஸ்தானத்துல புதன் மற்றும் சுக்கிரன் சேர போகிறாங்க. அஷ்டமத்துல புதன் சுக்கிரன் இருப்பது அற்புதமான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு மனக்கவலைகள் தீரப்போகுது. ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரப்போகுது. அது பெண்களுக்கு பாதிப்புகள் எல்லாமே முற்றிலும் தீரப்போகுது. நிறைய பேருக்கு தன பிராப்தங்கள் தீரும். பண தேவைகள், பண கஷ்டம், கடனாளியா இருந்தா கூட சரிங்க, அது எல்லா கஷ்டமும் தீரப்போகுது. தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலக போகுது. எப்படி புதன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு சிறப்போ, அதே போல சூரியன் மற்றும் செவ்வாய் தன பிராப்தங்களை கைகூடி வர வைக்கிறாங்க. அதாவது பண தேவைகளை, பண வருமானங்களை பல வழிகள்ல உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போறாங்க. பாக்கியஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் இருப்பதால மேஷ ராசியில் பிறந்தவங்களுடைய தந்தை மூதாதையருடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், தொலைதூர பயணங்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே மறையுது. தந்தையுடைய ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. மத்தபடி இந்த சூரியன் செவ்வாயுடைய அமைப்பு உங்களுக்கு பண வரவை பல விதங்கள்ல கொண்டு வந்து சேர்க்கும். பண கஷ்டம் இருக்கு அப்படின்னாலே அந்த பணத்துல இருக்கக்கூடிய தடைகள் நீங்குது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு புதன் சுக்கிரனுடைய பார்வை இருக்கிறதால காசு பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். நன்மைகள் அதிகமா கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள் இருந்த தடைகள் விலகுவதால கிரகங்களுடைய சமிச்சைகள் மாறுது. லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் ராகு உங்களுக்கு நிறைய உதவிகளை செய்ய போறார். தன பாக்கியம், குரு வக்ரமாகி ராகு குரு இப்படி மாறுவதால நண்பர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். பெரிய தனபாக்கியம் ஏற்பட போகுது. எதிர்பாராத நஷ்டங்களை தீர்த்து முடிக்க போறீங்க. நிறைய பிரச்சனைகள் தீரப்போகுது. மன நிம்மதி ஏற்பட போகுது. அற்புதமான காலகட்டங்க. எந்தவித கவலையும் பயமும் தேவையில்லை. பணவரவு சூப்பரா இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நரம்பு, அடிவயிறு, கர்ப்பை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி அற்புதமா இருக்கும். சந்தோஷமும் பொருளாதாரமும் நூத்துக்கு எண்பது சதவீதம் உங்களுக்கு நல்லா இருக்கும். குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு ஏற்றத்தை தொடர்ந்து கொடுப்பாங்க. இதுல நீங்க ஏதாவது காசி, கயா, ராமேஸ்வரம், பஞ்சாப், லடாக், உத்தரகாண்ட் இது போன்ற புனித தலங்களுக்கு போறதா இருந்தாக்க தவிர்த்துக்கோங்க. அலைஞ்சு திரிஞ்சு செய்யக்கூடிய செயல்பாடுகளால பாதிப்புகள் வரும். அதே போல வெளியூர் வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய விஷயங்கள், விசா, பாஸ்போர்ட் இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் தடைப்பட்டு வருங்க. அதே போல வெளிநாடு மற்றும் வெளியூர்கள்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சட்ட சிக்கல்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த இடத்தை தாண்டி மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. யாரையும் நம்ப வேண்டாம்.
குறிப்பா இந்த மாதத்துல மேஷ ராசிக்காரங்களே, அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் உங்க எல்லாருக்குமே கிரக நிலையை பார்த்த வரைக்கும் சுகஸ்தானத்துல குரு வக்ரகதியில இருக்காரு. பஞ்சமஸ்தானத்துல கேது பகவான், களத்திரஸ்தானத்துல புதன் பகவான், அஷ்டமஸ்தானத்துல சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன், லாபஸ்தானத்துல சனி பகவான், ராகு பகவான், அயன சயன போகஸ்தானத்துல சந்திர பகவான். இப்படி இருக்கக்கூடிய கிரக நிலைகள்ல எதை பத்தியும் கவலைப்படாம நடக்கிறது நடக்கட்டும், எல்லாம் அவன் செயல்னு நினைக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களே, கடவுள் வந்து என்ன நம்பிட்டே இல்ல, இது நாள் வரைக்கும் உனக்கு கொஞ்சம் சோதனை கொடுத்துட்டேன், மன்னிச்சுக்கோ, இனி உனக்கு இந்த வருடத்துல இருந்து நல்லதை பண்ண போறேன் அப்படின்றதோட இந்த வருடத்துடைய முடிவுமே உனக்கு சாதகம் மாத்தி கொடுக்குறேன், போனஸ் மாதிரி அப்படின்னு சுப பலன்களை அதிகமா கொடுக்க போறேன். இந்த மாதத்துல இருந்து நீண்ட நாட்களாக இழுத்துட்டு வந்த சுப பலன்கள் இப்போ உண்டாகுது. எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியோட செய்ய போறீங்க. புத்தி சாதுரியம், வாக்குவன்மை அதிகமாகுது. முக்கிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும். பணவரத்தை அதிகப்படுத்துறது, தொழில் வியாபாரத்தை மாத்தலான்ற எண்ணம் எல்லாம் இப்போ உருவாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ இடம் மாற்றம், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வண்டி வாகனங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். சரக்குகளை வெளியூருக்கு அனுப்புறப்ப கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்களுக்கு அவங்களுக்கு தேவையான துணிமணிகளை வாங்கி கொடுப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறையுது. உங்களை பத்தி யாராவது வீண் அவதூறு பேசினா கண்டுக்காதீங்க, ஒதுக்கி இருக்கிறது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா நாவுக்கு ருசியா உணவு உண்பீங்க. பெண்களுக்கு எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியோட செய்து முடிப்பீங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகுது. பண வரத்து கூடுது. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் நடக்கூடிய காலகட்டம். எந்த காரியத்திலுமே அவசரம் காட்ட வேணாம், நிதானமா செயல்படுங்க. வெற்றிகள் நிச்சயம். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் தொடர்பா அவசர முடிவுகள் இருக்கிறத தவிர்த்துட்டு தீர ஆலோசித்து இதுலயுமே ஈடுபடணும். அதே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகுது. விளையாட்டு போட்டிகளிலுமே சாதகமான பலன் கிடைக்கும். சக மாணவருடைய ஒத்துழைப்பு இருக்கு. குறிப்பா ஆரோக்கியம் நல்லா இருக்கு. தொழில், வேலை, உத்தியோகம் எல்லாத்துலயும் வெற்றி அடைய போறீங்க. சேமிப்பு உயருது. உங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலன்களையும் திருப்தியும் தரப்போகுது. எதிர்ப்புகள், இடையூறுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதையுமே வந்து ஒரு தன்னம்பிக்கையாலையும் தைரியத்தாலையும் போராடி எதிர்த்து நின்று வெற்றியும் பெறுவீங்க. கடமைகளை காப்பாத்துவீங்க. பொருளாதாரத்துல நீ பிரச்சனை இருக்காது. வைத்திய செலவு, வீண் வரிய செலவெல்லாம் இப்போ கொஞ்சம் குறையுங்க. சில சமயம் கொஞ்சம் விரக்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சொந்த சுய ஜாதக தசாபுக்தியை அனுசரிச்சு தேவையான பரிகாரம் செஞ்சுக்கிறது நல்லதுங்க. இதை அடுத்து மனதளவுல ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகுது. தொழில், வியாபாரம், உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் இனி இருக்காது. கடந்த காலத்தை விட உங்களை விட்டு விலகி போன சொந்த பந்தங்கள், நண்பர்கள்லாம் வந்து சேருவாங்க. உறவு பலப்படுது. தொலைபேசி மூலம் சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி கொண்டு லாபத்தை தேடக்கூடிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. குடும்பத்திலும் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. சுப நிகழ்ச்சிகளுமே அடுத்தடுத்து நடக்கும். குறிப்பா உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்துல சக ஊழியர்கள் உங்களுடைய வேலையை பகிர்ந்து கொண்டு உங்களுடைய பேரன்பை பெறுவாங்க. குடும்பமாக பழகுவாங்க. ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. வியாபாரத்துல வாடிக்கையாளர்கிட்ட கோவப்படாதீங்க. கோவப்பட்டா உங்களுடைய உடல்நலம் தான் கெடும். அதை உணர்ந்து செயல்படுங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல கொஞ்சம் செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமா அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்க. உங்களுடைய மதிப்பு உயருது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெரியவங்களுடைய சில விஷயங்கள்ல தலையிடாமல் இருக்கிறது நல்லது. கலைஞர்களுக்கு படம் முடிஞ்சு இன்னும் திரைக்கு வரலையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய படம் திரையில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய வாய்ப்புகளும் கதவு தட்டும். அதுவே அரசாங்க தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் படிப்புல கவனமா படிச்சு எழுதி பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நேரத்தை வீணடிக்காம வெளியே சுத்தாம படிப்புல மட்டுமே நேரம் செலுத்துங்க. தக்க சமயத்துல உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கைக்கு வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானுக்கு அரளி மலரால செவ்வாய்க்கிழமைகள் தோறும் மாலையாகவோ அல்லது பூச்சரமாகவோ கொடுத்து கும்பிட்டு வாங்க. நினைச்சது எல்லாமே நிறைவேறுங்க. இதோட மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. வேலையில மதிப்பு மரியாதை கிடைக்கும். எதிர்பார்த்த நிதி ஆதாயத்தை பெறுவீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம், சிறப்பான பேச்சின் மூலம் உங்களுடைய வேலைகள்ல எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியும். வணிகம் தொடர்பாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா கிடைக்குங்க. வேலையே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு உங்க தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் தீர்ப்பதுல தந்தையுடைய ஆதரவை பெறுவீங்க. கடன் தொல்லை மற்றும் நீண்ட நாட்களாக உடல்நல தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே தீருது. நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, விற்கிறது, இது தொடர்பான லாபம் இருக்கு. வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கான நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு வெளியூர் தொடர்பா நீங்க செய்யக்கூடிய தொழில்ல இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள், தாமதங்கள் அனைத்தும் நீங்க போகுது. இந்த மேஷ ராசி பெற்றோர்களுக்கு பிள்ளைகளிடமிருந்து சில நல்ல செய்திகள் தேடி வரும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் அமையும். குடும்பத்தாரோட சுற்றுலா செல்லும் திட்டம் போடுவீங்க. உடல் நலத்துல மேம்பாடு இருக்கு. பணம் மற்றும் உடல் நலம் தொடர்பான விஷயங்களை மட்டும் எப்பவுமே கவனமா இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல அசுரனுடைய குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய ராசியை மாத்துவார். இதே போல புதன் கிரகம். இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவு மங்களகரமான யோகத்தை உண்டாக்கி அந்த வரிசையில சுபிக்ஷமான அந்த லட்சுமி நாராயண யோகம்ங்கிறது நம்மளுடைய மேஷத்துடைய வாழ்க்கையில எண்ணற்ற நற்பலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்க போகுது. வாழ்க்கையில அதிர்ஷ்டங்களை பல கொண்டு வர போகுது. மேஷத்துடைய ஜாதகத்துல நான்காவது வீட்டுல தாங்க இந்த லட்சுமி நாராயண யோகம் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த மாற்றம்ங்கிறது மேஷ ராசிக்காரர்களை பல துறைகள்ல கலைஞர்களாக மாத்த போகுது. துறைகள்ல தலைவர்களாக உங்களை உயர்த்தி வைக்க போகுது. அது மேஷ ராசி எந்த துறைகள் இருந்தாலும் சரிங்க, அந்த துறையில நீங்க தலைவர்களாக வளர்ந்து நிக்க போறீங்க. இந்த ராஜயோகம் அதோடைய தாக்கம்ங்கிறது மேஷ ராசிக்காரோட தொழில் வாழ்க்கையிலுமே பல வாய்ப்புகளை கொண்டு வர போகுது. தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பார்க்க போறீங்க. வேலையிலுமே உத்தியோகத்துல இருக்கீங்க, இல்ல கூலி வேலை செய்தாலும் சரி, கூடுதல் பொறுப்பு கிடைக்கும். பொறுப்புகள் சிறப்பா செய்து முடிப்பீங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்பு, நீண்ட கால ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமா இந்த காலம் அமைய போகுது. குடும்ப வாழ்க்கையிலும் சரி, நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் அடுத்தடுத்து நிகழும். இது என்ன பிரமாதம் அப்படின்ற அளவுக்கு இந்த மாற்றங்கிறது செல்வ வரவுக்கு வழிவகுக்குது. வியாபாரத்துல நல்ல வருமானம், நிலம் சார்ந்த முதலீடுகள் நல்ல லாபம், ரியல் எஸ்டேட்டு, தரகு, இந்த கமிஷனு, இந்த மாதிரி துறைகள்ல இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு போதும் போதும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வருமானத்தை பார்க்க போறீங்க.
கடன் பிரச்சனைலாம் இருந்துச்சுனாக்கா முடிவு கொண்டு வந்துருவீங்க. புதிய சொத்து, வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே குடும்பத்தாருடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்வீங்க. அவருடைய எதிர்காலத்தை பாதுகாக்கக்கூடிய சேமிப்பு திட்டங்கள், மருத்துவ காப்பீடு, இந்த மாதிரி திட்டங்கள்ல கவனம் செலுத்துவீங்க. தூரத்து சொந்தம் வீடு தேடி வருவாங்க. அவங்க வீட்டு விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உறவுகள்கிட்ட மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசு நிர்வாகம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு உங்க வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்களை இப்ப சந்திக்க போறீங்க. இந்த மாற்றங்கள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில வெற்றிகளை சேர்க்கும். இதை நினைவுல வச்சுக்கோங்க. இதோட காதல் உறவுகள்ல காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். வாழ்க்கை சிறப்பா மாறும். திருமணமானவங்களுடைய குடும்ப வாழ்க்கையுமே இப்போ மகிழ்ச்சி அதிகமாகும். இந்த லட்சுமி நாராயண யோகங்கிறதுங்க லட்சுமி தேவியுடைய செல்வ சக்தியும் நாராயணரின் காப்பு தாரக சக்தியும் ஒரே நேரத்துல செயல்படுவது. இந்த யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கும் தெரியுமா? பண வழிகள் திறக்கும். எதிர்பார்த்த எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் வரும். கடன் நிவர்த்தியாகும். தொழில் வளர்ச்சி பெறும். உறவுகள் மேம்படும். எல்லாமே ஒரே நேரத்துல இரட்டிப்பு பலத்தோட செயல்பட போகுது. இப்ப மேஷராசி தொழில் பண்றீங்க, வேலை பாக்குறீங்க அப்படின்னாக்கா உச்சக்கட்ட உயர்வு. நீண்ட காலமாக நீங்க காத்திருந்த பதவி உயர்வா இருக்கட்டும், இப்ப வாய்ப்புகள் அதிகம். வெளிநாட்டுல யோகம், அரசு வாய்ப்புகள் பெறுவதற்கான நேரடி யோகம். புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? மிக உகந்த காலம். தடைப்பட்ட வேலைகள்ல முன்னேற்றம் வரும். குரு வக்ரம்ங்கிறது உங்களுக்கு தாமதமான அதிர்ஷ்டத்தை இப்போ அதிகமா கொடுக்க போகுது. பண வரவுல மிகப்பெரிய மாற்றம். பழைய நஷ்டங்கள் கஷ்டங்கள் எல்லாமே மறையுது. நீ நஷ்டப்பட்ட பணமெல்லாம் இப்ப திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு. நிலம் சம்பந்தமா, வீடு சம்பந்தமா தொடர்ந்து லாபம். கையில பண பரிவர்த்தனை அதிகமாகும். எதிர்பாராத போனஸ், ஓவர் டைம், ப்ரமோஷன் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள். லக்ஷ்மி சக்தி நேரடியா மேஷ ராசியே தொடுதுங்க. குடும்பத்துல அமைதி, உறவுகள்ல மகிழ்ச்சி, தம்பதிகளுக்கிடையே மகிழ்ச்சி அதிகமாகுது. திருமணம் தடைப்பட்டிருந்தா தடைப்பட்ட திருமணம் விரைவில் கைகூடி வரும். நல்ல வரன் அமையும். குழந்தை பெறக்கூடிய யோகம் இருக்கு. அது வந்து வலுவா இருக்கு. பிரிந்த உறவுகள் திரும்ப இணையும். நாராயணனுடைய ஆசீர்வாதம் நேரடியா பலன் சேர்க்குது. அதே போல கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகள்ல வெற்றி. உயர்கல்விக்கு மிக சாதகமான பலனுங்க. பட்ட மேற்படிப்பு, வெளிநாட்டுல படிக்கக்கூடிய வாய்ப்பு, போட்டித் தேர்வுல வெற்றி பெறக்கூடிய சக்தி சிறப்பா இருக்கு. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. அதே போல ஆரோக்கியம், இது முன்னாடி வந்து ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும் அது குணமடையும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் குறைகள் சரியாகுது. மன அழுத்தம் குறையுது. சுறுசுறுப்பு அதிகமாகுது. ஆன்மீக வளர்ச்சி அதிகமாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த யோகங்கள் தொடர்ந்து உங்களுக்கு பலன் கொடுக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் லக்ஷ்மி நாராயணரை ஆராதனை பண்ணணும். வாரத்துக்கு ரெண்டு நாள் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையில லக்ஷ்மியும் நாராயணரையும் வழிபாடு பண்ணணும். அதே போல ஓம் லக்ஷ்மி நாராயணாய நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபம் பண்ணணும். உங்க கைகளால நூத்தி எட்டு முறை எழுதுறதுமே சிறப்பு தான். அதே போல வியாழக்கிழமையில குரு வழிபாடு.
மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்ட கடலை மற்றும் மஞ்சள் நிற வாழைப்பழத்தை நைவேத்தியமா வச்சு குரு ஸ்தோத்திரம், தட்சிணாமூர்த்தியுடைய ஸ்தோத்திரம் ஸ்லோகத்தை படிக்கணும். குருவின் வக்ர பலம் செல்வத்தையும் சந்தோஷத்தையும் இரட்டிப்பாகும். ஸோ குரு வழிபாடு ரொம்ப முக்கியம். அது வியாழக்கிழமையில மஞ்சள் நிற உடை அணிஞ்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமையில வெண்மை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. வெள்ளை மஞ்சள் இது வந்து மேஷத்துடைய அதிர்ஷ்ட நிறம். அதே போல சனி பரிகாரம் மேஷத்துக்கு ரொம்ப அவசியமானது. குரு யோகம் செயல்படணும் அப்படின்னாக்கா சனி பகவானுடைய தடைகளை நம்ம அகற்றணும். சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானுக்கு நவகிரகங்களை விற்றக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். கருப்பு எள்ளு வந்து நிவேதனம் பண்ணணும். கருப்பு எள்ளு கருப்பு உளுந்தெல்லாம் தானம் கொடுங்க. சனீஸ்வரன் கோயிலுக்கு தரிசனம் பண்ணுங்க. அதே போல தானம் கொடுங்க. அரசியல் அரசு வேலை தொடர்பான ஆசை இருக்கிறவங்களுக்கு மஞ்சள் துணி தானம் கொடுங்க. படிக்கூடிய மாணவர்களுக்கு புத்தகத்துக்கு உதவி பண்ணுங்க. அவங்களுடைய படிப்புக்கு உதவி பண்ணுங்க. செல்வம் விரைந்து சேரும். நினைச்சது எல்லாமே நிறைவேறும். கோவில் வழிபாடுன்னு கேட்டனாக்கா திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி நாராயண சக்தி மற்றும் வாழ்க்கையுடைய தடைகளை அகற்றும். குடும்பத்தோட இங்க போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே போல திருவெம்பாவை திருவாய்ப்பாடி லட்சுமி நாராயணர் கோவில், சிறுபுலியூர் லட்சுமி நாராயண பெருமாள் லட்சுமி நாராயண யோகத்தை வலுப்படுத்தும். அதே போல திருப்பரங்குன்றம் முருகன் தரிசனம். மேஷராசியுடைய அதிபதி செவ்வாய் இல்லையா, இந்த வழிபாடு மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா மேஷ ராசிக்காரங்களே, இந்த லட்சுமி நாராயண யோகம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரும் திருப்புமுனையை கொண்டு வரப்போகுது. தொழில் ரீதியா, பணவரவு ரீதியா, உறவுகள் ரீதியா, ஆரோக்கியம் ரீதியா எல்லாமே சரியான பாதையில் புதிதாக மலரப்போகுது. குரு வக்ரம் அப்படின்னாவே பயப்பட வேண்டாம். குரு வக்ரம் குருவின் ஆசீர்வாதம் இரட்டிப்பு சக்தியில் செயல்படுறது தான். இந்த யோகம் உங்களுக்கு ஆயுள் முழுவதுமே நிறைவேறக்கூடிய அளவுக்கு நல்ல மாற்றங்களை தரப்போகுது. சொல்லப்போனா அந்த யோகங்கிறது நீங்க செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு காரியமும் நாராயணனுடைய காப்பும் லக்ஷ்மி தேவியுடைய செல்வமும் அவங்க கைகளால உங்களை தள்ளிட்டு போயிட்டு உயர்த்தக்கூடிய நேரம் இது. இது உங்களை தடைப்பட்ட பாதைகளிலிருந்து வெளியேற்றி வேலை, தொழில், பணம், குடும்பம் அனைத்திலுமே ஒரு அதிர்ஷ்ட அலைகளை கொண்டு வரப்போகுது. மேஷராசி அப்படின்னாவே அக்னியுடைய அடையாளம். இப்போ அந்த அக்னிக்குள்ள நாராயணருடைய ஒளியும் லக்ஷ்மி தேவியுடைய தெய்வீக சக்தியும் விழப்போகுது. இதனால உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட ஆசைகள் இப்போ நிறைவேறும். காத்திருந்த உயர்வுகள் இப்போ உண்டு. விட்டு போன வாய்ப்புகள் திரும்ப வரும். ஆசானின் ஆசீர்வாதம் இப்ப கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலை பெறும். செல்வ வாசல் விரிவடையும். இந்த யோகம் ஒரு நாள் மட்டும் அல்ல, ஒரு புது பாதை, ஒரு புது திசை, ஒரு புது எழுச்சி. நீங்க செய்ய வேண்டியது அன்புடனும் நம்பிக்கையுடனும் லக்ஷ்மி நாராயணரை நினைவு கூறி நல்ல முயற்சிகளை தொடங்குவது மட்டுமே. உங்களோட வாழ்க்கையில ஒளி பிரகாசிக்க உங்க ராசிக்குள்ள ஏற்கனவே இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் வந்துருச்சு.
அடுத்த நிலைக்கு உங்களை தூக்கிட்டு போக போகுது. உங்க வீடு ஆசீர்வாதத்தால நிரம்பப்படும். உங்களுடைய மனம் அமைதியால மலரப்படும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியால சக்தி பெறும். ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர் உங்களை சேர்த்து அழகு நிறைந்த ஒரு புதிய அத்தியாயத்தை இன்று முதல் உங்க வாழ்க்கையில தொடங்க போறார். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்களுங்க. உங்களுக்கு லக்ஷ்மி தேவியும் நாராயணரையும் பிடிக்கும்னு நினைச்சா ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளை போற்றி போற்றின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை எழுதுங்க. லக்ஷ்மி தேவியுடைய நாராயணருடைய ஆசீர்வாதம் கிடைக்க பெறுவீங்க. நன்றிங்க.